Madurai நரிமேடு பகுதியைச் சேர்ந்த பூர்ணசந்திரன் வயது நாற்பது, பி ஏ பட்டதாரியான இவருக்கு திருமணமாகி இரண்டு மகன்கள் உள்ளனர். கடவுள் பக்தியில் மிகவும் ஈடுபாடுடன் இருப்பவர், முருக பக்தர். Thiruparankundram மலை உச்சியில் தீபம் ஏற்ற Highcourt உத்தரவிட்டதை அடுத்து அதனை காண மிகுந்த ஆவலாக இருந்துள்ளார். ஆனால் திமுக அரசு தீபம் ஏற்ற அனுமதி வழங்காமல் பல்வேறு தடைகளை விதித்தது. இதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் கடந்த டிசம்பர் பதினெட்டாம் தேதி மாலை மதுரை அவுட்போஸ்ட் அருகே இருக்கும் போலீஸ் பூத்தில் தீயிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது முருக பக்தர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் திமுக அரசு மீது கடுங்கோபத்தையும் உருவாக்கியது. பூர்ணச்சந்திரன் உடல் நேற்றே அரசு ஹாஸ்பிட்டலில் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டு இந்து அமைப்புகள் மற்றும் பாஜகவினர் பங்கேற்பில் ஊர்வலமாக எடுத்து சென்று அடக்கம் செய்யப்பட்டது. முன்னதாக பாஜக மற்றும் இந்து அமைப்புகள் சார்பில் பூர்ணச்சந்திரனின் மனைவி இந்துமதியிடம் பாஜக தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன், இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியன் இணைந்து பத்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கினர். அதேபோல் கரூரை சேர்ந்த ஷோபிகா இம்பெக்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் சார்பாக பத்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை அவரது மனைவி இந்துமதியிடம் அந்த நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் சிவசாமி அவர்கள் சார்பாக நிறுவனத்தின் மேலாளர் பழனியப்பன் வழங்கினார். பூர்ணச்சந்திரன் மனைவி இந்துமதியின் வங்கிக் கணக்கில் குடும்பத்திற்கு உதவும் விதமாக ஆயிரக்கணக்கானோர் பணம் அனுப்பி வருகின்றனர்.
மதுரை நரிமேடு பகுதியைச் சேர்ந்த திரு பூரணச்சந்திரன் அவர்கள் Thiruparankundram மலையின் மீது தீபம் ஏற்றும் நோக்கத்தின் காரணமாக இன்று தனது இன்னுயிரை மாய்த்து கொண்டார். அவரது ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். அவரது குடும்பத்தாருக்கு உதவி அளிக்கும் விதமாக கரூரில் கரூரில் இருக்கும் ஷோபிகா இம்பெக்ஸ் பிரைவேட் லிமிடெட் அதன் மேனேஜிங் டைரக்டர் திரு சிவசாமி அவர்களின் ஆலோசனையின் பேரில் பத்து லட்சம் ரூபாய் இன்று காசோலை அந்த குடும்பத்திற்கு கொடுத்து உதவி செய்துள்ளோம். எல்லாம் வல்ல இறைவன் அந்த குடும்பத்திற்கு எல்லா தைரியத்தையும் நலன்களையும் தர இறைவனை வேண்டுகிறோம்.